ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, நீ நெருங்கி போனால் உன்னுடைய உயிரான துணை விலகி போக காரணம் என்னவென்று உனக்கு தெரிய வேண்டுமா? நான் சொல்வதை கேட்டு அதை முதலில் சரி செய் தங்கமே. கடந்த காலத்தில் நடந்த ஒவ்வொரு அனுபவமும் உன்னை வலிமையாக்கவே நான் கொடுத்த பாடமாகும். இழப்பு, தோல்வி, மீட்பு இவை அனைத்தும் உன் உள்ளத்தை உறுதியாக்கி உன்னை என் பாதைக்கு அழைத்து சென்று இருக்கின்றது. இனி வரப்போகும் நாள்களை பற்றி உன்னுடைய மனம் கவலைப்பட வேண்டாம் தங்கமே. கடந்ததை விட நன்மையான உயர்ந்த ஆனந்தமிக்க பலன்கள் உனக்கு காத்து இருக்கின்றன. நீ கற்ற பாடங்கள் வீணல்ல, அவை உனக்கு வரப்போகும் பெரு சாதனைக்கு தயாராக்கி கொண்டு இருப்பவை. என்னுடைய அருள் துணையோடு நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியிலும் புத்தம் புதிய முன்னேற்றம் வந்து கொண்டே இருக்கும். நீ நெருங்கி போனால் உன்னுடைய துணை விலகி போக காரணம் நீ மட்டும்தான் தங்கமே. நீ எவ்வளவு தான் அவர் மீது அன்பாக பாசமாக நடந்து கொண்டாலும் சில சமயத்தில் முன்பு நடந்த மன கசப்புகளை அவரிடம் நீ பேசிக்கொண்டே இருக்கின்றாய். கடந்ததை மறந்துவிடு என்று நான் உன்னிடம் பலமுறை கூறுகின்றேன். ஆனால் நீ கேட்கவில்லை. உங்களுக்குள் ஏதாவது ஒரு சிறு பிரச்சனை வந்தாலும் நீ உடனே முன்பு செஞ்ச வேலைகளை சொல்லி குத்தி காமித்து கொண்டு இருக்கின்றாய். இது மிகவும் தவறு தங்கமே. சண்டை வந்தால் எப்படி சமாதானம் ஆவது மட்டும் யோசி. அதை விட்டுவிட்டு முன்பு நடந்த மனக்கசப்புகளை மனதில் வைத்து கொண்டு அவரை ஒரு காரணம் கொண்டும் வெறுத்து விடாதே தங்கமே. இந்த உறவு நிலைத்து இருப்பது போல் எந்த ஒரு உறவும் உனக்கு நிலைத்து இருக்காது. ஏனென்றால் கணவன் மனைவி உறவு என்பது விட்டு கொடுப்பதில்தான் உள்ளது. என்னுடைய குழந்தையும் அப்படித்தான் இருக்க வேண்டும். சண்டை என்று வராமல் ஒரு கணவன் மனைவிக்கவே இருக்காது. ஏதாவது ஒரு விஷயத்தில் ஏதாவது ஒரு சண்டை வந்துவிடும். ஆனால் அந்த சண்டை வரும்பொழுது நீ எப்பொழுதும் அந்த சண்டை பற்றி மட்டும்தான் பேச வேண்டும் தங்கமே. அதை விட்டு நடந்ததை பேசி நீயும் வருத்தம் கொண்டு அவரும் கவலை கொண்டு இருவரும் ஒருவருக்கு ஒருவர் பேசாமல் சிறிது காலம் இருப்பீர்கள். அதனால் இதையெல்லாம் விட்டுவிடு தங்கமே.
இப்படி நீ இருப்பதனால்தான் நீ எவ்வளவு நெருங்கி வந்தாலும் அவர் விலகி போகின்றார். நான் சொல்வதைப் போல் இரு தங்கமே, நிச்சயம் அவர் உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டார். உனக்காகவே வாழும் உன் துணை உனக்காகவே படைக்கப்பட்டவர். அவரை விட்டு விடாதே. ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.